وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. صدق الله العلي العظيم. قال نبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم: إن الله أمرني بمداواة الناس كما أمرني بإقامة الفرائض. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஈருலக நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காத்தமுன் நபியீன், ஷஃபீஉல் முத்னிபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தாளர்கள், தோழர்கள், அவ்வழியில் வாழ்ந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சிறப்புமிக்க நமது ஜாமியாவிலே கடந்த 15 ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ் பாடக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஷேகுல் ஜாமியா எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்களுக்கும், இன்றைய நிகழ்விலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய நாடறிந்த நாவலர் ஆஷிக் ரசூல் என்று எல்லா நபர்களாலும் ஆண்களாலும் புகழப்படக்கூடிய ஹஜ்ரத் பெருந்தை அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய ஜாமியாவின் கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் பெருமக்களே, நீடூர் நெய்வாசல் பாபா நகர் மூன்று ஊரினுடைய நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், ஜாமியாவினுடைய சிறப்பிற்குரிய தகுதிமிக்க நிர்வாக பெருமக்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த ஊரினுடைய முக்கிய நபர்கள், ஆண்கள், பெண்கள், தாய்மார்கள், ஜாமியாவினுடைய மாணவ கண்மணிகள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறப்புமிக்க இந்த நிகழ்வு பெருமானாரை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் புகழ்மாலை பாடுவதற்கும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாம் எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறோம், கேட்கிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றி வாழ்கிறோம், அவர்களை நம்முடைய தலைவராக நாம் ஏற்றிருக்கிறோம். இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் எங்களுக்கு முன்னோடியாக, எங்களுக்கு வழிகாட்டியாக, எங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய எங்களது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் தலைவராக ஆக்கியிருக்கிறோம் என்பது சந்தேகம் இல்லை. ஆனால் எந்த அந்தஸ்தில் அவரை நாம் வைத்திருக்கிறோம்? தலைவர் என்று சொன்னால் இன்றைக்கு 10 நபர்கள் 15 நபர்கள் ஒன்று கூடி ஒரு தலைமையை உருவாக்கி அவருக்கு தலைமை பொறுப்பை கொடுத்து அவருக்கு ஒரு சேரை கொடுத்து உட்கார வச்சு இவர்தான் எங்கள் தலைவர் என்று சொல்கின்ற அளவிற்கு நம்முடைய பெருமானார் அந்த அந்தஸ்தில் இருக்கிறார்களா? இல்லை, இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் தலைவராகவும் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? வாழுகிற காலத்திலேயே இந்த உம்மத்தின் மீது பேரன்பு கொண்டவர்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த உம்மத்தின் மீது கருணை கொண்டவர்கள், இவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை, நுனி அளவிலும் கஷ்டம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்னுடைய உம்மத்திற்கு என்று சதாவும் நம்மை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் இப்படி சொல்வார்கள், நான் ஒவ்வொரு தொழுகையினுடைய நேரத்திலேயும் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்று என்னுடைய உம்மத்தை நான் ஏவுவேன், ஆனாலும் அது அவர்களுக்கு சிரமமாக ஆகிவிடும் என்ற காரணத்தினால் நான் அதை கட்டளையிடவில்லை, அதை கடமையாக ஆக்கவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னுடைய உம்மத்திற்கு கஷ்டமாக ஆகிவிடக் கூடாது, சிரமமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்கு தான். வாழும் காலத்தில் மட்டுமா? இல்லை இல்லை, இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்திலேயும் உயிர் பிரியக்கூடிய நேரத்திலேயும் யா உம்மத்தி என்று நம்மை பற்றி நினைத்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதோடு முடியவில்லையே, மரணத்திற்கு பின்பும் இந்த இறுதி நாள் வரை இந்த உலகத்தில் வரக்கூடிய எந்த உம்மத்துமார்களுக்கு கடைசி மனிதர் வரைக்கும் என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதருக்கும் எந்த சிரமமும் கடும் சிரமம் ஏற்பட்டு விடக் கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மறுமையிலும் என்னுடைய உம்மத்திற்கு கடும் தொல்லைகள் கஷ்டங்கள் நிகழ்ந்துவிடக் கூடாது, அவர்களில் கடைசி நபர் சொர்க்கத்திற்கு செல்லுகிற வரை நான் சொர்க்கத்தின் வாசலுடைய கால் வைக்க மாட்டேன், நான் நுழைய மாட்டேன் என்று சொன்னவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழுகிற காலத்திலேயும் வாழ்க்கை முடிகிற நேரத்திலேயும் மறுமையிலும் சரி, யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய உம்மத்தை என்று சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நேற்றைய தினம் பேசிய பேச்சாளர் கூட நமக்கு ஞாபகம் ஊட்டி காட்டினார்கள் அல்லவா? ஆயிஷா ரலியல்லாஹு துஆ செய்ய சொன்ன பொழுது பெருமானார் ஆயிஷா ரலியல்லாஹுவுக்கு துஆ செய்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு மீண்டும் கேட்டார்கள், இது எனக்கு மட்டுமா துஆவா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, வல்லாஹி இன்னஹா லதுஆஇ லிஉம்மதி ஃபீ குல்லி ஸலா. ஒவ்வொரு தொழுகை நேரத்திலேயும் என்னுடைய உம்மத்தினருக்கு நான் இந்த துஆவை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை. பொது நலனை மட்டுமே நாடி இருக்கக்கூடிய தலைவர் அல்ல எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுயநலத்தை மட்டுமே நாடி இருக்கக்கூடிய தலைவர் அல்ல எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்நேரமும் என்னுடைய உம்மத்தை நினைத்து, தன்னுடைய உம்மத்தை நினைத்து பொது நலனோடு யா உம்மத்தி என்று வாழ்ந்தவர்கள் தகுதிமிக்க சிறப்புமிக்க தலைமைக்கு தகுதியானவர், தலைவருக்கு தகுதியானவர் என்ற இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு சில கூட்டங்களை நடத்திவிட்டு சில நபர்களை கையில வைத்துக் கொண்டு தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய யாராக வேண்டுமானால் இருக்கலாம், கட்சி தலைவர்களாக தன்னுடைய சுய லாபத்திற்காக கூட்டங்களை கூட்டக்கூடிய எத்தனை நபர்களாக வேண்டுமானால் இருக்கலாம். சுயநலத்திற்காக பொது நலனில் ஈடுபடுவார்கள். இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, பொது நலனில் கொஞ்சம் சுயநலம் இருக்கிறது என்று. சில நபர்கள் சொல்வார்கள், சுயநலத்துக்கு தாங்க நாங்க பொது நலனில் ஈடுபடுறோம். எங்களுடைய சுயநலனுக்காக வேண்டித்தான் நாங்கள் பொது நலனே ஈடுபடுகிறோம் என்று சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எங்கே கூட்டம் கலைந்து விட்டால் என்னுடைய சேர் நகர்ந்து விடுமோ என்று நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய தலைவர்கள். எங்க கூட்டம் காலியாயிட்டா என்னுடைய சேர் காலியாயிடுமோ, நானும் தரையில் அமர வேண்டி இருக்குமோ என்று நினைப்பவர்கள் இன்றைய தலைவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நினைத்தே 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 அதற்காக வேண்டிய தன்னுடைய ஆயுள் முழுவதும் இந்த உம்மத்திற்காக வேண்டிய சதாவும் அவர்கள் நினைத்து வருத்தப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டே இரண்டு விஷயத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு முன்னோட்டமாக வைத்தார்கள். முதலாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முஹப்பத், தன்னுடைய பிரியம் அனைத்தையும் இந்த உம்மத்திற்காக வேண்டி கொடுத்தார்கள். எப்படி தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, தன்னுடைய பேர பிள்ளைகளுக்காக வேண்டி எப்படி அன்பை சொரிந்தார்களோ அதுபோலவே இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் எண்ணி எண்ணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முஹப்பத்தை வெளிக்காட்டிக் கொண்டே இருந்தார்கள். நாம் சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் பெருமானாரின் மீது எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும், குறிப்பாக பெருமானாரோடு நெருங்கி பழகிய சஹாபாக்கள் பெருமானாரின் மீது இந்த அளவிற்கு முஹப்பத் அதிகமாக வைக்க காரணம் என்ன? அவர் ஒரு தூதர் என்பதனாலா? அவர் ஒரு இறை தூதர் என்பதனாலா? அல்லது எங்களுக்கு தலைவர் என்பதனாலா? இல்லை இல்லை, தூரத்தில் இருந்து கொண்டு, எட்ட இருந்து கொண்டு கட்டவுட் வைக்கக்கூடிய நபர்கள் வேண்டுமானால் என்னுடைய தலைவர் என்பதற்காக வேண்டி அவர் மீது பிரியப்படலாம். ஆனால் கூட நெருங்கி பழகக்கூடிய, சதா நேரமும் பெருமானாரோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் பெருமானாரின் மீது முழு முஹப்பத் வைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவ்வளவு முஹப்பத் வைத்திருந்தார்கள். ஏன்னா தூரமாக இருப்பவர் அவர் மீது நாம் முஹப்பத் வைப்பது வேறு, நெருங்கி பழகக்கூடிய, எந்நேரமும் அவரோடு உரையாடக்கூடிய, அவரோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு நபர் அவர் மீது அன்பு வைப்பது என்பது அது பொய்யான அன்பாக கட்டாயம் இருக்காது. ஏன்னா நெருங்கி பழகும் போதுதான் அவருடைய உண்மை முகம் தெரியும். தூரத்திலிருந்து பார்க்கும்போது தெரியாது. அவரோடு உரையாடுகின்ற பொழுது, அவரோடு பிரயாணத்தில் ஈடுபடுகின்ற பொழுது, அவரோடு கொடுக்கல் வாங்கல் வைக்கின்ற பொழுது, அவரோடு அவர் குடும்பத்தில் ஒன்று சேருகின்ற பொழுதுதான் அவருடைய உண்மை முகம் என்னவென்று தெரியும், அவருடைய உண்மையான தன்மைகள் என்னவென்று தெரியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கிய பழகிய சஹாபாக்கள், குறிப்பாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள், பெருமானாரை எப்போதும் சுற்றி சுற்றி வந்த சஹாபாக்கள் பெருமானாரின் மீது பேரன்பு கொண்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாயகமும் அவர்கள் மீது அந்த அளவுக்கு பிரியம் வைத்திருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்வார்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு இவருடைய தந்தை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு பெரும் பொருளாதாரத்தை செலவு செய்ததாலோ உடலாலும் உயிராலும் தியாகம் செய்ததனால் அவர்கள் அந்த அந்தஸ்தை அடையவில்லை. பெருமானாரின் மீது அவர்கள் வைத்திருந்த அந்த முழு முஹப்பத்தின் காரணமாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அந்த மேல்மட்ட அந்தஸ்தை அடைந்தார்கள். அந்த பிரியம் எப்படி கிடைத்தது? எதனால் உண்டானது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த பிரியத்தின் வெளிப்பாடு சஹாபாக்கள் பெருமானாரின் மீது தன்னை விட, தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய சொந்தங்களை விட, பிள்ளைகளை விட பெருமானாரின் மீது பேரன்பு கொண்டவர்களாக ஆனார்கள். பெருமானார் அவர்கள் மீது வைத்த அன்பின் வெளிப்பாடு. நம்ம எப்பவுமே ஒரே பார்வையில பார்த்துருவோம். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பெருமானார் மீது பிரியம் வைத்தார்கள், அந்த பிரியத்திற்கான காரணம் பெருமானார் அவர்கள் மீது கொண்ட பாசமும் நேசமும் தான். யாரென்றே தெரியாத, கண்ணால் காணாத பெருமானாருடைய வாழ்க்கைக்கு பிறகு பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய தன்னுடைய உம்மத்தின் மீதே பேரன்பு கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்து உரையாடி பழகி அவர்களுக்காக வேண்டி உயிரை கொடுக்க தயாராகிய சஹாபாக்கள் மீது எந்த அளவுக்கு பேரன்பு கொண்டிருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஃபாத்திற்கு பிறகு 6 மாதங்கள் வஃபாத் ஆனார்கள். நமக்கெல்லாம் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆனதற்கு பிறகு 6 மாதங்களில் பெருமானாருடைய ஈரக்குலை துண்டாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு வஃபாத் ஆகிவிட்டார்கள். பெருமானாரின் மீது அவர்கள் வைத்திருந்த பிரியம், பெருமானார் அவர்கள் மீது வைத்திருந்த பிரியம், ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகளார் என்றும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் பெருமானார் ஒரு தூதர் அல்லவா? அவர்கள் மீது அவர்கள் கொண்ட நேசம். ஒரு தந்தை வஃபாத்தாகி 6 மாத காலத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். இது ஒரு புறம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே மிம்பரின் மீது ஏறி குத்துபா செய்யக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி புதிதாக ஒரு மிம்பர் தயாரித்து கொடுக்கப்பட்ட பொழுது ஏற்கனவே இருந்த அந்த மிம்பர் படியை ஓரமாக ஒதுக்கி வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிவின் காரணமாக அந்த கட்டை அழுதது என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அந்த கட்டைக்கு என்ன தெரியும்? பெருமானார் மீது அது கொண்ட நேசம், பெருமானார் அதை ஆற தழுவிய ஒரு விஷயம், அதற்கான முஹப்பத் உண்டானது. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட செய்தி, நமக்கு தெரிந்த செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கசுவா என்ற ஒரு ஒட்டகம் இருந்தது, நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிஜ்ரத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹுதைபியாவினுடைய பயணத்தில் இருந்து, பெருமானாரினுடைய ஃபத்ஹே மக்காவினுடைய பயணத்தில் உட்பட எல்லா பயண நேரங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணித்த ஒட்டகம் கசுவாங்கிற ஒட்டகம். இன்னைக்கு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சில பேர் தங்களுடைய வாகனங்களுக்கு கசுவா என்று பெயர் வைத்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாகனத்தினுடைய பெயர் கசுவா. பெருமானாருடைய மறைவிற்கு பிறகு கசுவா என்ன ஆனது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு அவர்கள் பயணித்த அந்த கசுவா என்ன ஆனது? வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி ஒரே மாசத்துல ஒட்டகம் வஃபாத் ஆயிடுச்சு. பெருமானார் இந்த உலகத்தை விட்டு மறைந்த காலம் ஒரு மாத காலம்தான். உண்ணாமல் குடிக்காமல் அந்த கசுவா ஒட்டகம் மெலிந்து போனது. பெருமானாரை நினைத்து நினைத்து கரைந்து கரைந்து அழுது அழுது அதனுடைய கண்ணீர்கள் மங்கி போனது, அதனுடைய கண்கள் மங்கி போனது, கண்கள் தெரியாமல் போனது. சஹாபாக்கள் அந்த கண்ணுடைய நிலையை பார்த்து அதை பார்க்க முடியாமல் அதனுடைய கண்ணில ஒரு துணியை கட்டி வைத்தார்கள். அப்பவாவது அது உண்டு பருகி உடலை தேர்த்தி கொள்ளும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரிவால் அந்த ஒட்டகம் சாப்பிடாமல் பருகாமல் உண்ணாமல் ஒரு மாத காலத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது என்று வரலாற்று ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு 6 மாசத்துல வஃபாத் ஆனாங்க. அதுவே நம்மால் தாங்க முடியாது.
ஒரு தந்தைக்கும் ஒரு மகளுக்கும் உள்ள பிரியம் பரவாயில்லை, அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கவலை, அந்த முஹப்பத், அது அவர்களை வாட்டியது, அவர்கள் பிரிந்தார்கள் என்று சொல்லலாம். எதுவுமே அறியாத ஒட்டகம் பேச தெரியுமா? அதற்கு விளக்க தெரியுமா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு காட்டிய முஹப்பத் ஒரு மாத காலத்தில் பெருமானாரை விட்டு பிரிய முடியாமல் அது இந்த உலகத்தை விட்டு மறைந்து போனதல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் தலைவராக எடுப்பதற்கு மிக தகுதியானவர். ஏன் தெரியுமா? எங்கள் மீது அவர் இந்த உலகத்தை விட்டு பிரியும் காலமெல்லாம், பிரிந்த பிறகும் நாளை மறுமையிலும் எங்களை நினைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர். நாங்கள் அவரை தலைவராக, முன்னோடியாக, முத்தவியாக எடுப்பதற்கு நாங்கள் மிக தகுதியானவர், அவர்கள் அதற்கு மிக தகுதியானவர்கள் என்பதை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு காட்டிய மிகப்பெரிய இரண்டாவது விஷயம் அஹ்லாக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை கொண்டு இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதரையும் நெருங்கினார்கள். இரண்டாவது, தன்னுடைய நற்குணத்தின் மூலியமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் உண்டான ஒவ்வொரு மனிதரையும் நெருங்கினார்கள். எல்லா குணங்களுக்கும் தகுதியுடையவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குணங்களின் பிறப்பிடமாக, குணங்களின் ஊற்றாக இருந்தவர்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குணம் இருந்தது, இந்த குணம் அவர்களிடத்தில் இல்லை என்று எதையாவது சொல்ல முடியுமா? எல்லா குணங்களுக்கும், எல்லா மனிதருக்கும், எல்லா நிலைமைகளுக்கும் முன்னோடியாக இருப்பவர்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு பிரிச்சு பிரிச்சு எல்லாம் சொல்லல, ஒரே வார்த்தையில் ஒற்றை வரியில் சொன்னார்கள், கான குல்குஹு அல் குர்ஆன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் அது குர்ஆனாகவே இருந்தது, குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள். எல்லா குணங்களிலும் முன்னோடியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதிலும் ஆகச் சிறந்தது எது தெரியுமா? பெருமானாரிடத்தில் ஹைலஸ்டான ஒரு குணம், தனக்கு யாராவது உபகாரம் செய்தால் பிறர் உபகாரம் செய்வதில் பெருமானாரை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தனக்கு ஒரு உபகாரம் யாரேனும் செய்தார் என்று சொன்னால் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதோ அல்லது வாய்ப்புகளை ஏற்படுத்தியோ அவருக்கு பிறகு உபகாரம் செய்யாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதில்லை. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக்கு மாத்திரம் என்னால் இந்த உலகத்தில் பிரதி உபகாரம் செய்ய முடியவில்லை என்று சொன்னார்களே. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு போகும் பொழுது ஹிஜ்ரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய பயண தோழராக ஆக்கினார்கள் அல்லவா? எவ்வளவு பெரிய நியமத் அது. உமர் ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், என்னுடைய ஆயுளில் நான் செய்த எல்லா அமலையும் கொடுத்து விடுகிறேன். என்னுடைய ஆயுள் 60 சொச்ச வருஷங்கள், என்னுடைய ஆயுளில் நான் செய்த எல்லா அமலையும் கொடுத்து விடுகிறேன். நீங்கள் பெருமானாரோடு அந்த ஹிஜ்ரத்துக்கு போகும்போது சவுறு குகையில ஒரு 3 தினங்கள் தங்கி இருந்தீங்கல்ல, அந்த நன்மையை மாற்றி எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களான்னு உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்டாங்க. 14 நாட்கள் பயணங்களில் 3 நாட்கள் சவுர் குகையிலே பெருமானாரோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருந்தார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா மனிதருக்கும் பெருமானார் பெருதுபகாரம் செய்தார்கள். ஒரே ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிற்கு போனார்கள். தாயிஃபில இருந்து துன்புறுத்தப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாலும் கல்லாலும் அடிபட்டு ரத்தம் வழிய வெளியேறி வந்தார்கள் என்ற நிகழ்வு நமக்கு தெரியும். வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மக்காவுக்குள்ள போகணும். ஏன்னா அவங்களுக்கு சொந்த ஊர் மக்கா தானே, மக்காவிற்குள் மீண்டும் போக வேண்டும். ஆனால் அதற்கு முன்னால் நாம் தெரிய வேண்டிய விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு போகும்போது யாரிடத்துல நான் தாயிஃபுக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் போல. எப்படி ஹிஜ்ரத் யாருக்கும் தெரியாம போனாங்களோ அதே போல தாயிஃபுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு சஹாபியை மாத்திரம், ஸைத் ரலியல்லாஹு மாத்திரம் அழைத்துக் கொண்டு மக்காவிலே பிரபலியப்படுத்தாமல் மஷ்ஹூர் ஆக்காமல் பக்கத்துல எங்கேயோ போற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு கிளம்பி போனாங்க. ஏன்னா தாயிஃப் வரைக்கும் போயிட்டு அங்க போய் இஸ்லாத்தை எத்தி வச்சுட்டு அங்க யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் நிறைய தொடர்பு உண்டு, மக்காவுக்கும் தாயிஃபுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மக்காவில இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் தாயிஃப்ல ஒரு வீடு வச்சிருப்பாங்க, இடம் வச்சிருப்பாங்க. இப்ப இன்னைக்கு பெரும் பெரும் பணக்காரர்கள் எப்படி ஊட்டி கொடைக்கானல்ல போறாங்களோ, அங்க ஒரு ரெசார்ட் வச்சுக்கிட்டு அங்க ஒரு பங்களா வச்சிருக்காங்களோ, அத மாதிரி மக்காவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தாயிஃப்ல இருப்பாங்க, சொந்தங்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு போக்குவரத்து இருக்கும். தாயிஃபுக்கு நான் போனது தெரிந்தால் மக்காவிற்குள் என்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று பெருமானாருக்கு தெரிந்திருந்தது. அதனால யாருக்கும் சொல்லாம தான் போறாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள செய்தி வந்துருச்சு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போயிருக்காங்க. பெருமானார் மீண்டு வருவதற்குள் தாயிஃபுல மக்காவுல சட்டம் போட்டாங்க, முஹம்மது மக்காவுக்குள்ள வரக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மக்காவுக்குள்ள வரக்கூடாது, வந்தால் அவரை யார் வெட்டுகிறாரோ அவருக்கு ஒட்டகம் பரிசு என்று சொன்னார்கள் மக்கத்து குறைஷிகள். இந்த செய்தி பெருமானாருக்கும் கிடைத்தது. இப்ப மக்காவுக்குள்ளேயும் போக முடியாது, மீண்டும் தாயிஃபுக்குள்ளேயும் போக முடியாது. மதீனாவினுடைய வாழ்க்கை இன்னும் தொடங்கவும் இல்லை. நிர்கதியாக பெருமானார் நின்றார்கள். பத்தனே நகர் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிக்கிறாங்க. மக்காவுக்கும் போக முடியாது, தாயிஃபுக்கும் போக முடியாது, எங்கே போவது? குறைஷிகளுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது, ஒப்பந்த உடன்படிக்கை, பாதுகாப்பு ஒப்பந்த உடன்படிக்கை. காபிர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் ஒப்பந்த உடன்படிக்கை செய்தால் அவரை பத்திரமாக நான் பாதுகாத்து வைப்பேன் அப்படிங்கிறது குறைஷிகள் உண்டான நல்ல பழக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆள் அனுப்பினார்கள் மக்கத்து குறைஷிகளுக்கு. அஹ்னஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு ஆள் அனுப்பினார்கள். நான் மக்காவுக்குள்ள வரணும், எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அவர் முடியாதுன்ட்டாரு. ரெண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட ஆள் அனுப்புனாங்க. அவரும் என்னால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்ட்டாரு. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்இம் இப்னு அதி என்று சொல்லக்கூடிய ஒரு நபரிடத்திலே கேட்டு அனுப்பினார்கள். அவர் ஓகே நான் கொடுக்கிறேன்ட்டார், நான் பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் முஸ்லீமாக காபிர் தான். ஆனால் பெருமானாருக்கு ஒப்பந்த அடிப்படையில் அவர் பாதுகாப்பு கொடுத்தார். பெருமானாரை மக்காவுக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு. தன்னுடைய 4 மகன்கள்ட்ட சொன்னாரு, நான் முகம்மதுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன், அதனால முகம்மது மேல ஒரு அடி கூட விழாமல், ஒரு கீறல் கூட விழாமல், துன்பம் ஏற்படாமல் அவரை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார். அதி முத்இம் இப்னு அதியும் அவருடைய பிள்ளைகளும் சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மக்கா வரையும் அழைத்து வந்துவிட்டு பெருமானாருடைய வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். இது நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பிரதிபகாரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப செஞ்சாங்க தெரியுமா? பத்ரு போர் முடிந்தது. பத்ரு போர் முடிந்தது. முடிந்து கைதிகள் எல்லாம் கைவசப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் தலைவர்கள், முக்கியமான நபர்கள் எல்லாம் கைதிகளாக பிடிபட்டிருக்கிறார்கள். முத்இம் இப்னு அதி இறந்து போயிட்டார், அவர் இல்லை, பத்ர் நடப்பதற்கு முன்பதாக இறந்து போய்விட்டார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைதிகளை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். லவ் கான முத்இமு ஹய்யா சும்ம கல்லமனி ஃபி ஹாவுலாஇ நத்னா லதரக்துஹும் லஹு. என்னை கொல்ல வந்தவர்கள் இந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், சஹாபாக்களை அடிக்க வந்தவர்கள் இந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், முஸ்லிம்களை வேறொரு அறுக்க வேண்டும் என்று வந்தவர்கள் இந்த முஷ்ரிக்கீன்கள். ஆனால் எனக்கு உபகாரம் செய்தாரே முத்இம், அவர் மாத்திரம் இப்ப உயிரோடு இருந்து இந்த நாற்றம் எடுத்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் விஷயமாக என்னிடத்தில் அவர் சிபாரிசு செய்தால் நான் அவருக்காக வேண்டி இந்த கைதிகளை விடுதலை செய்வேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆகச் சிறந்த குணங்களில் ஒரு குணம், உபகாரம் செய்தவர்களுக்கு பிறகு உபகாரம் எப்படியேனும் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிற கேட்கிற நாம் பெருமானாருடைய ஏதேனும் ஒரு தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அதுவே நாம் பெருமானாருடைய சுன்னத்தை எடுத்து நடப்பதற்கான மிக அகத்தான வழிமுறையாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.